பேச்சியம்மன் எப்படி வந்தாங்க?
எப்படி
விருமாண்டி எப்படி வந்தாரு?
எப்படி
மாயன் எப்படி வந்தாரு?
எப்படி
எல்லாரும் வந்தது ஒரு காரணம் இருக்குல்ல.
எப்படி?
காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களே, தோரணம் கட்டுறாங்கன்னா அங்க ஏதோ திருவிழான்னு அர்த்தம்.
சாமி ஏய் பேச்ச முறையா.
அப்ப இந்த கலியுகத்துல என்ன பண்றாங்க? பார்வதி ஆகப்பட்டவர், பிரம்மனாகப்பட்டவர், விஷ்ணு பகவான் ஆகப்பட்டவர் எல்லாமே வந்து பூலோகத்தை வாழ்றதுக்காக வராங்க.
சரி.
எப்படி வராங்க? பார்வதி ஆகப்பட்டவள் பேச்சி அம்மையாக வராங்க. விஷ்ணு பகவான் ஆகப்பட்டவர் மாயனாக வராரு. பிரம்மனாகப்பட்டவர் விருமாண்டியா விருமனாக வராரு. அப்படி பூலோகத்திற்கு பாண்டிய நாட்டுக்கு வராரு. சிவபெருமான் ஆகப்பட்டவர் கைலாயத்துல தவ கோலத்துல இருக்கனால இவங்க மூணு பேரும் மட்டும் பூமிக்கு இறங்கி வராங்க. அப்படி பூமிக்கு இறங்கி வரும்போது மதுரை பாண்டிய நாட்டுல மதுரையிலே சோழ வந்தானுக்கு தான் முத முத இவங்க மூணு பேரும் வராங்க. அப்படி மூணு பேரும் வந்தவங்க அந்த இடம் பிடிக்காம என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இடம் பிடிக்கலையே, சரிப்பட்டு வரா மாதிரி தெரியலையே மனசுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு விருமாண்டி போறாரு சோழ நாட்டுக்கு, நான் சேர நாட்டுக்கு போறாரு. கேரளால போய் நான் எந்த இடம் நல்லா இருக்கு அந்த இடத்துல போய் இருக்கேன், பார்த்துட்டு வர அந்த இடத்துல எது நல்ல இடம் இருக்கான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பேச்சுக்கிட்டே சொல்லிட்டு போறாரு. அப்படியா சரின்னு சொல்லி அந்த அம்மா அனுப்பிச்சு வைக்க, அவரு வருவாரு வருவாருன்னு இந்த அம்மா அங்கேயே காத்துக்கிட்டு இருக்கு, வரப்பாடு கிடையாது. அப்ப இந்த அம்மா என்ன பண்ணாங்க, போடி நிறைய நடந்தே போறாங்க. நடந்து போகும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கிழவி உருவம் எடுத்து அங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு, ஐயா நீங்க எந்த பக்கம் போறீங்களோ அங்க கொண்டு போய் என்ன விட்டுருங்க ஐயான்னு சொல்லி பேச்சி அம்மா கேட்க, அப்படியா சரின்னு சொல்லி பல்லாக்கில் இந்த அம்மாவை தூக்கிட்டு வர, தூக்கிட்டு வந்து இரவு நேரம் கொண்டு வந்து விடுறாங்க. நம்ம கருமாத்தூர்ல கொண்டு வந்து பேச்சி அம்மனை விட்டுட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு தராசு தட்டுல என்ன பண்ணாங்களா, ஒரு தராசுல மண்ணையும் இன்னொரு தராசுல பொண்ணையும் வைத்து அளந்து பார்த்தாங்களா. அப்ப பொண்ணு கீழே போயிருச்சா, நம்ம கருமாத்தூர் மண்ணு மட்டும் மேல வந்துருச்சா. அப்ப அந்த இடம் புடிச்சு போய் கருமாத்தூர்ல தான் இருக்கணும்னு சொல்லி பேச்சியம்மன் ஆகப்பட்டவள் என்ன பண்ணாளா, இங்கேயே இருப்போம்னு சொல்லி இருந்தாங்களா. ஆனா அந்த கொக்குளம்னு சொல்லக்கூடியவனை ஆண்டுட்டு வந்தவர் தான் யாரு அப்படின்னா பேய்க்காமன்னு சொல்லக்கூடியவர். இந்த பேய்க்காமன் என்ன பண்றாரு, அவரோட இடம் இது, அவரோட எல்லை. இந்த அம்மா வரவும் ஒரு பொம்பளை வந்து இருக்கிறதா. அப்ப இந்த அம்மா கருமாத்தூர் காட்டையே என்ன பண்ணாங்க, வனத்தையே காட்டையே வந்து அழிச்சிட்டு வனமாக மாத்துறாங்களா. இந்த வனமாக மாத்தி பூஜை நடத்துறாங்களா. பூஜை நடத்தும் அந்த மணி மணி சத்தம் கேட்கவும் சங்கு சத்தம் கேட்கவும் அங்க இருந்து போ பேய்க்காமன்னு சொல்லக்கூடிய வர, ஏண்டி நான் ஆண்டுகிட்டு இருக்க நான் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு பொம்பளை வந்து இந்த நாட்டை வந்து இந்த ஊரை வந்து ஆட்சி செய்யறதா, அது முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, கழுத்துல அந்த குடலை மனித குடலையும் போட்டுக்கிட்டு எலும்பு ரெண்டு கையில எடுத்துக்கிட்டு வராரு அங்க இருந்து இந்த அம்மாவை பயன்படுத்துவோம்னு சொல்லி. இதை அறிந்த பேச்சு என்ன பண்ணாரா, அந்த கழுத்துல போட்டிருக்க அந்த குடலை என்ன பண்ணாங்களா, பூமாலையாக மாத்துறாங்களா. கையில கொண்டுட்டு வந்த அந்த எலும்பை பூச்செண்டாக மாத்துறாங்களா. அப்படி மாத்தி வரும்போது இந்த அம்மாவோட சக்தி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரா. அப்ப தெரிஞ்சுக்கிட்டோன்னு என்ன சொல்லிட்டு போறாரு, ஒரு எச்சரிக்கை மட்டும் எடுத்துட்டு போறாரு. அம்மா இது என்னோட இடம், நீ இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ உன் ஊருக்கே போயிருன்னு சொல்லி பேச்சுக்கு எச்சரிக்கை விடுறாரு.
இந்த அம்மா என்ன பண்ணுது, ஐயோ அப்பா அடுத்து இவர் வந்தார்னா இவர் கூட போராடுற சக்தி எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அண்ணனான விருமனை அழைக்கிறாங்க. விருமன் எங்க இருக்காரு? கேரளால இருக்காரு, சேர நாட்டுல இருக்காரு. சேர நாட்டுல இருக்கிறவங்க அழைக்கிறாரு. அப்படி அழைக்கும் போது அந்த அவர் என்ன சொல்றாரு, அம்மா நான் இங்க எல்லா வளத்தோட இருக்கேன், நான் இங்க நல்ல சௌபாக்கியத்தோட இருக்கேன், அங்க வந்தா எனக்கு ஆறு கால பூஜை நடத்துவியான்னு சொல்லி கேட்க, எனக்கு நிறை மாத ஒரு ஆட்டுக்கிடவை பலியா கொடுப்பியான்னு சொல்லி கேட்க, அண்ணே நான் உனக்கு எல்லாமே செய்யறேன், என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்தி நீ வான்னு சொல்லி அண்ணனை கூப்பிட. அப்ப அப்படியா, அப்ப தங்கச்சி வாக்கல ஒரு நம்பிக்கையோட வராரு. அங்க இருந்து வரும்போதே என்ன பண்றாரு, தங்கச்சி மேல ஒரு சந்தேகம், இவ கேட்டதெல்லாம் நிறைவேற்றுவாளா நிறைவேற்ற மாட்டாளா அப்படின்னு சொல்லி சந்தேகத்துக்காக கேட்கிறாரு. தண்ணியே இல்லாத இடத்துல நின்னுகிட்டு கேட்கிறாரு, பேச்சி எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லி கேட்க, அந்த இடத்துல தண்ணியே வராது. அந்த அம்மா என்ன பண்ணாங்களா, அங்க இருந்த தரைய கீழே அந்த மண்ணை சுரண்டி, மண்ணை சுரண்டோன்னு ஊத்து வந்துச்சு. அந்த ஊத்துல இருந்து பால் வந்துச்சா. அப்படி பால் வந்த இடம் தான் எது அப்படின்னா பாலாறுபட்டின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த பால் வந்துச்சு. என்னன்னே ஆஹ் அதான் பாலாறுபட்டி வந்துச்சு. அப்ப அந்த பால் அந்த அம்மா தோண்டி அந்த அவங்க அண்ணனுக்கு கொடுத்தனால அப்ப அவருக்கு அந்த அம்மா மேல நம்பிக்கை வந்துருச்சு. சரி தங்கச்சி எல்லாமே செய்யும் போல ஆறு கால பூஜையை நமக்கு செய்ய, இந்த ஆடையை நமக்கு பலி கொடுக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட வராங்க. அப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. பேய்க்காமனுக்கு விருமாண்டிக்கும் சண்டை நடக்குது, விருமனுக்கும் சண்டை நடக்குது. அப்படி சண்டை நடந்தா உலகமே அழியிற அளவுக்கு பெரிய சண்டை. பெரிய சண்டைன்னு இந்த மதுரையை ஆண்ட சொக்கர் மீனாட்சி அந்த சண்டைக்கு வராங்க. அங்க இருக்கிற திருப்பரங்குன்ற முருகனும் வராரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து சமாதானப்படுத்த பாக்குறாங்க. சமாதானப்படுத்த இடம் தான் எது அப்படின்னா நம்ம மத்தீச கருப்பசாமி கோயில்ல தான் சமாதானம் நடக்குது. இப்ப வரைக்குமே நம்ம கோயில்ல நம்ம இதுல ஏதாவது சண்டை அப்படின்னா அங்கதான் போய் தீர்த்து வைப்பாங்க சண்டையை. சத்தியம் வாங்கினா சண்டை நடக்காது. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு சண்டைன்றதுனால முருகர் கொண்டு போய் என்ன பண்றாரு, இந்த பேக்காமனை இவரை நான் உங்களை சமாதானப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, எப்படி சமாதானப்படுத்தி, உங்க ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களே இந்த இடத்துல நிரந்தரமா இருங்கன்னு சொல்லி முருகர் சொல்ல, எது திருப்பரங்குன்ற முருகன் சொல்றாரு. அப்படியா சரி. இந்த ரெண்டு நாள் நடந்துச்சு பாருங்க சண்டை, யாருக்கு? பேய்க்காமனுக்கும் விருமனுக்கும். அப்படி நடந்த சண்டையில விருமன் என்ன பண்ணிட்டாரு, அந்த பேய்க்காமனோட குதிரைய காலை உடைச்சு விட்டாரு. இப்படி காலை உடைச்சோட முருகர் என்ன சொல்றாரு, அந்த நொண்டி நீ தான் காலை உடைச்சுட்ட, அந்த நொண்டி குதிரையை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. யாருக்கிட்ட? விருமன் கிட்ட கொடுத்துட்டாரு இவனோட குதிரையை. அவனோட குதிரையை நீ எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லி குதிரையை மாத்தி கொடுத்துறாரு. நொண்டி குதிரையை யாருக்கிட்ட கொடுத்துறாரு? விருமன் கிட்ட கொடுத்துறாரு. அப்ப போட்டி நடக்குது. உன்னோட எல்லை எது அப்படின்னா நாயக்கனூர் வாடி வாசல் தான் உன்னோட எல்லை. இவரோட எல்லையை எதை சொல்றாரு, நீ எந்த எல்லையை போய் நிக்கிற? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மொட்டை கோபுரம் இருக்கு பாரு, அதான் உன்னோட எல்லை, நீ போய் நில்லு, போட்டிக்கு தயாராகுங்கன்னு சொல்லி போட்டி போட. அப்ப பேச்சி அம்மனுக்கு கோபம் வந்துருது. என்னடா தீர்ப்பு சொல்ற நீனு, என்னோட அண்ணனுக்கு நீ நொண்டி நொண்டி குதிரையை கொடுத்து விட்டுருக்க, இனிமே வந்து கருமாத்தூர்ல இருக்க யாருமே உன்னோட கோயிலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல. இப்ப வரைக்குமே நம்ம ஊர்ல சுத்தி இருக்க யாருமே சில பேர் முருகனை கும்பிட மாட்டாங்கன்ற ஐதீகம், அது பேச்சியம்மா கொடுத்த ஒரு வாக்கு. சில ஊர்ல நான் போன ஊ- போன வாரம் போயிருந்தேன், அந்த ஊர்ல ஒரு வாக்கு, ஏன் முருகர் பேரை சொல்லாதமான்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஒரு சில ஊர்ல இல்ல, ஆனா அவர் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணாரு, அவர் தானே கலியுக தெய்வமே. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, இனிமே திருப்பரங்குன்ற முருகன் கோயிலுக்கு கருமாத்தூர்ல இருக்க யாருமே வரமாட்டாங்க, நீ எங்களுக்கு தப்பான வந்து தீர்ப்பு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படியான்னு சொல்லி பிரச்சனை எல்லாம் சமாதானமாக அவங்க அண்ணனை இந்த அம்மா காப்பாற்ற முடியாம எப்படி இவங்க காப்பாத்துறது, எங்க அண்ணன் என் கூடயே இருக்கணுமே, ஆறு கால பூஜை நேரத்துல எங்க அண்ணன் கோச்சிட்டு போயிருமேன்னு சொல்லி அவங்க அண்ணன் ஒரு கிணத்துல போட்டு தள்ளுறாங்க. ஒரு கிணத்துல தள்ளுனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அவர் ஏன் இப்படி என்ன வந்து பூட்டி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணே நீ இங்கே இருனே, எனக்கு காவலுக்கு யாரு இருக்கா, உனக்கு ஆறு கால பூஜை நடத்த முடியலனாலும் வருஷத்துக்கு ஒரு முறை உனக்கு வந்து ஒரு பூஜை நடத்துறேன், அப்ப வந்து ஒரு ஆடை பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல. அப்ப எந்த வருஷம் எந்த மாசம் அப்படின்னா ஆடி மாசம் கடைசி வெள்ளியில அவருக்கு பூஜை நடக்கு. அந்த பூஜையில தான் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, விருமாண்டிக்கு கொடுப்பாங்க ஆட்டுக்கிடா, நிறை மாத ஆட்டுக்கிடாய கொடுப்பாங்க.
சூளையாடு.
அப்ப இந்த மூன்று தெய்வங்களும் இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னா இப்படிதான் வந்துச்சுதான். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
சபா
தப்பா இருந்தா பேசுங்க. நன்றி
இல்ல
சபா நல்லா கைதட்டு.
நன்றி நன்றி நன்றி.
இல்ல, என்னோட அனுபவத்துல இப்படி ஒரு சின்ன பிள்ளை இப்படி பேசுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.